ஒரு ராஜ்யத்தில் மகாபலிங்கிற ஒரு பேரரசர் மிகவும் பராக்கிரமசாலியாகவும் தர்ம சிந்தனை கொண்டவனாகவும் இருந்தான். ஆனால் அந்த அரசர் அசுரகுருவான சுக்கராச்சாரியாரோட வழிகாட்டுதலின்படி இந்திரலோகத்தையும் தேவர்களையும் ஏன் இந்த மூன்று உலகங்களையும் வென்று தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தான். மகாபலி அவரோட ஆட்சியில் வந்து அனைவருக்கும் கொடைகளை வாரி வழங்கி வந்தார். அவரது புகழ் உலகமெங்கும் பரவியது. மகாபலியோட ஆட்சியினால தேவர்கள் தங்களது பதவிகளை இழந்தாங்க. இந்திரனும் மற்ற தேவர்களும் மிகவும் கவலையடைஞ்சாங்க. அவங்க அனைவரும் பகவான் விஷ்ணு கிட்ட போய் தங்களோட நிலைமையை கூறி முறையிட்டாங்க. தேவர்களோட துன்பத்தை போக்க திருவுருவம் கொண்ட விஷ்ணு வாமன அவதாரம் எடுக்க முடிவு செய்தார். அதன்படி விஷ்ணு பகவான் கஷ்யப முனிவருக்கும் அதிதிக்கும் மகனாக ஒரு சிறிய வாமன பிரம்மச்சாரியாக, குள்ளமான பிரம்மச்சாரியாக விஷ்ணு அவதரித்தார். அவரை பார்ப்பதற்கு மிகவும் சிறியவராக இருந்தாலும் அவரது ஒளி பொருந்திய தோற்றமாக அவர் இருந்தார். ஒரு நாள் மகாபலி சக்கரவர்த்தி அஸ்வமேத யாகம் செய்து கொண்டிருந்தார். யாகசாலைக்கு வந்த வாமனர் மகாபலி முன் நின்று வாமனரோட அந்த ஒரு உருவத்தை பார்த்து மகாபலி அவரை வணங்கி, சுவாமி, தங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேளுங்கள், நான் அதை தருகிறேன் என்று மகாபலி கூறினார். வாமனர் ஒரு சிறிய புன்னகையோட, சக்கரவர்த்தியே, எனக்கு பெரிய விஷயங்கள் எதுவும் வேண்டாம். என் சிறிய காலால் நிற்பதற்கு ஒரு இடம் அல்லது ஒரு மூன்றடி மண் மட்டும் போதும் என்றார். மகாபலி சக்கரவர்த்தி முதலில் ஆச்சரியப்பட்டார். ஒரு சிறுவனுக்கு மூன்றடி மண் தானா? இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தின் அதிபதியான நான் இவ்வளவு சிறிய விஷயத்தை எப்படி கொடுப்பது என்று நினைத்தார். ஆயினும் தனது வாக்குறுதியை காக்க நிச்சயம் தருகிறேன் என்று மகாபலி கூறினார். அசுரகுருவான சுக்கராச்சாரியார் வாமனர் சாதாரணமானவர் அல்ல, அவர் மகாவிஷ்ணுவே என்பதை தனது ஞான திருஷ்டியால் அறிந்தார். மகாபலியை அழைத்து, மகாபலி, இந்த வாமனர் மகாவிஷ்ணு. நீ இவருக்கு மூன்றடி மண் கொடுத்தால் உன் செல்வங்கள் அனைத்தும் உன்னை விட்டு போய்விடும், அனைத்தையும் நீ இழந்து விடுவாய். உனது வாக்குறுதியை திரும்ப பெறு என்று எச்சரித்தார். ஆனால் மகாபலி ஒருபோதும் தன் வாக்குறுதியை காப்பதிலிருந்து பின்வாங்க மாட்டான். குருவே, நான் என் வாக்குறுதியை கொடுத்த பிறகு அதை மீற மாட்டேன். என் உயிரே போனாலும் என் தர்மத்தை நான் கைவிட மாட்டேன் என்று கூறி சுக்கராச்சாரியாரின் எச்சரிக்கையை புறக்கணித்தார். மகாபலி தனது கையில் நீர் எடுத்து வாமனருக்கு தவறை வார்த்து கொடுக்க ஆரம்பித்தார். நீர் கீழே விழுந்த மறுகணமே வாமனர் தனது விஸ்வரூபத்தை எடுத்தார். வானத்திற்கும் பூமிக்கும் வளர்ந்து பிரம்மாண்ட திருவிக்கிரம மூர்த்தியாக நின்றார். அவரது முதல் அடியால் பூலோகத்தையும் இரண்டாவது அடியால் வானத்தையும் இந்திரலோகம் உட்பட அளந்தார். மகாபலி, என்னுடைய இரண்டு அடிகளில் மூன்று உலகங்களையும் அளந்துவிட்டேன். மூன்றாவது அடிக்கு எங்கே இடம் என்று கேட்டார். மகாபலி தனது தவறை உணர்ந்து மனமுருகி வாமனரை வணங்கினார். சுவாமி, எனது கர்வத்தை நீக்கவே நீங்கள் இந்த ரூபத்தை எடுத்திருக்கிறீர்கள் என்பதை உணர்கிறேன். உங்களுடைய மூன்றாம் அடிக்கு எனது தலையை விட பெரிய இடம் வேறு இல்லை என்று தலை குனிந்தான். உங்களது மூன்றாவது அடியை என் தலையின் மீது வையுங்கள் என்று கூறி தலை குனிந்தான். வாமனர் மகாபலியின் தலையில் மூன்றாவது அடியை வைத்தார். மகாபலி பாதாள லோகத்திற்கு தள்ளப்பட்டார். ஆனால் அவனது பக்தி மற்றும் தர்ம சிந்தனையை கண்டு மகிழ்ந்த விஷ்ணு மகாபலிக்கு ஒரு வரத்தை அளித்தார். நீ வருடத்திற்கு ஒரு முறை ஓணம் திருநாளில் உன் மக்களை சந்திக்க பூலோகத்திற்கு வரலாம் என்று அருளினார்.